அஞ்சு நடுங்கிய அரசியல் கட்சி தலைவர்கள், அதிரடி உத்தரவு பிறப்பித்த உச்ச நீதிமன்றம். என்ன செய்து கொண்டிருக்கின்றார்கள் பாஜக ஆட்சியாளர்கள்? அஞ்சு நடுங்கிய தலைவர்கள் யாரு? உச்ச நீதிமன்றம் அப்படி என்ன அதிரடி உத்தரவை பிறப்பித்தது? உத்தரவுக்கு பிறகு பாஜக ஆட்சியாளர்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கிறது? எல்லாவற்றையும் விரிவாக பார்க்கலாமா? நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. கூடவே இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கச்சேரியை ஆரம்பிக்கலாமா?
வினை வென்ற மனம் கொண்ட இனம் கண்டு துணை சென்று வென்ற தெய்வ மலர்.
உங்க எல்லாருக்குமே தெரியும் புல்டோசர் கலாச்சாரம். இந்த புல்டோசர் கலாச்சாரம் உத்தரப்பிரதேசத்தில் தான் இருந்தது. இன்னைக்கு அது ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், குஜராத் வரைக்கும் பரவி இருக்கிறது. இந்த மாதிரி விஷயங்கள் ஒரு ஸ்டேட்லேருந்து இன்னொரு ஸ்டேட்டுக்கு பரவி இருக்குன்னா அதுக்கு ரெண்டு காரணங்கள் இருக்கும். ஒன்று, இதன் மூலமாக மக்களுடைய நம்பிக்கையை அந்த அரசாங்கம் பெற்றிருக்கிறது. இரண்டாவது, நீதி வழங்குவதில் ஒரு புதிய முறை, இதை மக்கள் வரவேற்கிறாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒரு மாநிலத்தில் கொண்டு வரப்படுகின்ற ஒரு திட்டமானது சக்சஸ்ஃபுல்லாக இருந்து மக்களுடைய ஆதரவை பெற்றாதான் பல மாநிலத்தில் இருக்கிறவங்களும் இங்கே வந்து பார்த்துட்டு இதே போன்று எங்கள் மாநிலத்திலையும் நாங்கள் நடைமுறைப்படுத்த போகிறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு மாநிலத்துடைய திட்டத்தை பிற மாநிலத்தில் கொண்டு போய் சேர்ப்பாங்க. அதனால புல்டோசர் கலாச்சாரமானது பிற மாநிலத்துக்கு பரவி இருக்குன்னா மக்களுடைய நன்மதிப்பை பெற்றிருக்கிறது என்றுதான் அர்த்தம். ஆனால் இந்த கலாச்சாரம் என்பது எதிர்கட்சிகளை அச்சத்துக்கு இட்டு சென்றது. ஏன் அச்சத்துக்கு இட்டு செல்ல வேண்டும் அப்படின்னு வந்து அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி குற்றச்செயலில் ஈடுபடுகின்றவங்க அந்த கட்சிக்காரங்களா இருக்கிறாங்க. தன் கட்சிக்காரனுக்கு எதிராக இந்த ஆட்சியாளர்கள் நடவடிக்கை எடுக்கிறாங்களே என்ற ஒரே காரணம், தன் கட்சிக்காக வேலை செய்யறவங்களுடைய வீடு இடிக்கப்படுகிறதே என்ற ஒரு அச்சத்தின் காரணமாகத்தான் குற்றவாளிக்கு ஆதரவாக இந்தியாவிலும் சில அரசியல் கட்சி தலைவர்கள் நீதி, மனிதாபிமானம் அப்படின்னு சொல்லிவிட்டு பேசிக்கிட்டு வராங்க. அதே மாதிரி தான் இந்த புல்டோசர் கலாச்சாரத்துக்கு எதிராக உச்ச நீதிமன்றம் வரைக்கும் வழக்கை கொண்டு போறாங்க. உச்ச நீதிமன்றமானது இந்த புல்டோசர் கலாச்சாரத்துக்கு எதிராக கருத்து தெரிவிக்கிறது. உச்ச நீதிமன்றம் ஒவ்வொரு விஷயத்தையும் சட்டப்பூர்வமாக தான் பார்க்கும். அதனால குற்றவாளிக்கு விரைவாக தண்டனையை தர்றாங்க இல்லையா இந்த புல்டோசர் மூலமாக, அதை நீதிமன்றமானது அங்கீகாரம் செய்யல. என்ன சொல்லுச்சுன்னு கேட்டீங்கன்னா, குற்றச்சாட்டுக்கு உள்ளானாவே நீங்க புல்டோசரை கொண்டு வீடுகளை இடிப்பீங்களா? எந்த ஒரு செயலாக இருந்தாலும் சரி சட்டத்துக்கு உட்பட்டு தான் நடக்கணும், அதை தான் ஆட்சியாளர்கள் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றமானது அதிரடியான உத்தரவை பிறப்பித்திருக்குது. இன்னும் முழுமையான தீர்ப்பு வரல. ஏன்னா உத்தரப்பிரதேச அரசாங்கமானது இந்த புல்டோசர் கலாச்சாரத்தின் தொடர்பாக நாங்கள் ஏன் இப்படி நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்றது தொடர்பாக உச்ச நீதிமன்றத்தில் தன்னுடைய வாதத்தை வைத்த பிறகு இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கின்ற கருத்துல கூட மாறுபட்டு புல்டோசர் கலாச்சாரத்துக்கு ஆதரவாக தீர்ப்பு வழங்கலாம்.
ஆனால் இது ஒரு விரைவான தீர்ப்பு காரணமாக யோகி ஆதித்யநாத்துக்கு நன்மதிப்பை பெற்று தந்திருக்கிறது உத்தரப்பிரதேசத்தில். இதை பொறுத்து கொள்ள முடியாத அகிலேஷ் யாதவ் அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, இந்த புல்டோசர் கலாச்சாரம் என்பது மக்களை வாட்டி வதைக்கிற மாதிரி இருக்குது. முதல்வரே, 2027 தேர்தல் நடைபெறும் உத்தரப்பிரதேசத்தில். அப்போ சமாஜ்வாதி பார்ட்டியானது வெற்றி பெற்று ஆட்சிக்கு வரும். இன்னைக்கு ஏழைகள் வீடு நோக்கி போகின்ற ஒட்டுமொத்த புல்டோசரும் அது கோரக்பூரை நோக்கி வரும். முதல்வரே, உங்க வீட்டு மேப் வச்சுக்கிறீங்களா? அரசாங்கத்திடத்துல அனுமதி பெற்று வீட்டை கட்டி வச்சிருக்கீங்களா? பொறுத்திருங்க, 2027 உங்க வீடும் இடிக்கப்படும் அப்படின்னு அகிலேஷ் யாதவ் சொல்லியிருக்கிறாரு. நம்ம யோகி ஆதித்யநாத்தை பொறுத்த வரைக்கும் அடுத்த முறை நீ ஆட்சிக்கு வர வரல அதை பற்றிலாம் பேசலை. அதுக்கு பதிலாக என்ன சொன்னார்னு கேட்டிங்கன்னா, நீலாம் புல்டோசரை யூஸ் பண்ணுவே அப்படின்னு சொல்லிட்டுலாம் சொல்லாத. ஏன்னா ஒருத்தர் லைசன்ஸ் வச்சுங்கிறான், புல்டோசரை ஓட்ட முடியும், நான் ஓட்டுறதுக்கு கற்றுட்டு இருக்கேன் அப்படின்ற காரணத்தினாலே வந்து புல்டோசரை பயன்படுத்திட முடியும் அப்படின்னு நினைக்காத. புல்டோசரை பயன்படுத்த வேண்டும் என்றால் இதயத்திலும் மனதிலும் வலிமை வேண்டும். அந்த வலிமை இல்லை என்றால் புல்டோசரை பயன்படுத்த முடியாதா தம்பி அப்படின்னு யோகி ஆதித்யநாத் வந்து அகிலேஷ் யாதவுக்கு பதிலளித்திருக்கின்றார். ஆமாங்க, குற்றவாளிக்கும் குடும்பம் இருக்கு இல்லையா? அந்த குடும்பமும் ஓட்டு போடணுமா இல்லையா? அதனால குற்றம் செய்தவனை காவல்துறை கைது செய்யும், நீதிமன்றத்தில் நிறுத்தும், அப்புறம் வழக்குகள் நடக்கும், அது பல ஆண்டு காலம் ஆகும். ஆனால் சட்டத்திலே சொல்லப்பட்டிருக்கின்ற வார்த்தை என்னன்னு கேட்டீங்கன்னா, அதாவது தாமதமான நீதி மறுக்கப்பட்ட நீதிக்கு சமம். அதனால எப்போதுமே சரி, நீதி என்பது உடனுக்குடன் வழங்கப்பட வேண்டும். நீதிமன்றமானது சட்டப்படி தந்தாலும் தரட்டும், ஆனா இந்த குற்றவாளி சட்டத்துக்கு விரோதமாக என்னென்ன செயல்லாம் செஞ்சிருக்கிறான், அந்த செயல் மூலமாக அரசாங்கமானது என்ன மாதிரியெல்லாம் நடவடிக்கை எடுக்க முடியும் சட்டத்துக்கு உட்பட்டு அப்படின்னு அலசி ஆராய்ந்து, அவன் சட்டவிரோதமாக வேலை வாங்கியிருந்தா அவனுடைய அப்பாயின்மெண்ட்டை ரத்து பண்ணுறது, இல்லை புறம்போக்கில் வீடு கட்டியிருந்தா வீட்டை வந்து பார்த்தீங்கன்னா இடிப்பது, இல்லை புறம்போக்கு நிலம் வச்சிருந்தானா அந்த நிலத்தை அரசாங்கமானது எடுத்துக்கொள்வது. ஸோ சட்டவிரோதமான செயலில் இந்த குற்றவாளி ஈடுபட்டிருந்தான்னா அந்த சட்டவிரோத செயலை வந்து பார்த்தீங்கன்னா அங்கீகாரம் பண்ணாத அளவுக்கு உடனடி நடவடிக்கை எடுத்து அவனுடைய வாழ்வாதாரத்தை சீர்குலைக்கிறது உத்தரப்பிரதேச அரசாங்கம். இது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்பிக்கை ஏற்படுத்துது. பரவாயில்லடா, எவன் தப்பு பண்ணாலும் யோகி ஆதித்யநாத் கண்ணுக்கு கண்ணு பல்லுக்கு பல்லுன்ற உடனுக்குடன் வந்து தண்டனை அளிக்கிறாரா அப்படின்னு வந்து உத்தரப்பிரதேச மக்கள் வந்து யோகி ஆதித்யநாத்தை வரவேற்றிருக்கின்றார்கள். அதனால தான் அகிலேஷ் யாதவ் அவர்களுக்கு பயம் வந்துருச்சு. இப்படி உடனுக்குடன் தண்டனை என்கின்ற பொழுது மாநிலமும் அமைதியாக இருக்கிறது, குற்றங்களும் குறைந்திருக்கிறது. இதை பார்த்த பாஜக மாநில முதலமைச்சர்கள் அவங்க மாநிலத்திலும் இதை பயன்படுத்துறாங்க. இதான் உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போச்சுன்னு வச்சுங்க. இதுக்கு ராகுல் காந்தி அவர்கள் வந்து என்ன சொல்றாருன்னா, உச்ச நீதிமன்றம் தெரிவித்திருக்கின்ற கருத்தை நான் வரவேற்கின்றேன்.
பாஜகவினுடைய புல்டோசர் கலாச்சாரத்துக்கு எதிராக கருத்து தெரிவித்திருப்பது தவறு என்று சொல்லியிருப்பது பாஜகவுடைய முகத்தை இந்திய மக்களுக்கு படம் போட்டு காட்டியிருக்கிறது. புல்டோசர் மூலமாக நீதியையும் மனிதாபிமானத்தையும் போட்டு நசுக்குகிறது. கற்றற்ற அதிகாரத்தின் காரணமாக சிவில் உரிமைகளை காலில் போட்டு நசுக்குகிறது பாஜக. விரைவான நீதி என்ற அடிப்படையில் ஏழை எளிய மக்களுடைய வீடுகளை இடிக்கின்ற விஷயத்துக்கு எதிராக விரிவான உத்தரவை நம்முடைய உச்சநீதிமன்றமானது வழங்கும். அதாவது அரசியலமைப்பு சட்டம் தான் எல்லாவற்றும் சிறந்தது. ஆனால் புல்டோசர் கொள்கை கொண்டிருக்கின்ற பாஜகவுடைய நீதிக்கு எதிராக உச்சநீதிமன்றம் கருத்து தெரிவிப்பதோடு நிறுத்தி கொள்ளாம விரிவான தீர்ப்பை வழங்குகின்ற போது அரசியலமைப்பு சட்டத்தை நிலைநிறுத்தும் என்று நினைக்கின்றேன். பாஜக ஆட்சியாளர்கள் நாங்கள் தான் இனிமேல் ஆட்சியில் இருக்க போகிறோம் என்ற அதிகார திமிர் காரணமாக கட்டற்ற அதிகாரத்தின் மூலமாக அரசியலமைப்பு சட்டத்தையே மதிப்பது கிடையாது. அதை தான் உச்சநீதிமன்றமானது எடுத்து காட்டியிருக்கிறது. அதனால் இனிமேலும் பாஜகவினர் இந்த புல்டோசரை பயன்படுத்தி சிவில் உரிமைகளை காலில் போட்டு மிதிக்கக்கூடாது அப்படின்னு நம்முடைய ராகுல் காந்தி அவர்கள் கருத்து தெரிவித்திருக்கிறாரு. குற்றம் செய்தவனுக்கு எதிராகத்தான் இந்த நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் ஐயையா இப்படியே போச்சுன்னா நம்ம ஜெயிக்க முடியாது என்று பயந்து நடுங்குகின்றார்கள். அதற்காக தப்பு செய்கிறவனுக்கு ஆதரவாக களத்தில் நின்று பேசிட்டு இருக்கிறாங்க. தமிழகத்தில் இருக்கிறவங்க ராகுல் காந்தி கிட்ட சில கேள்விகள் கேட்குறாங்க. 100 ஆண்டு காலமாக ஒரு கோயில் இருக்குது, திடீர்னு தமிழக அரசாங்கமானது இது ஆக்கிரமிப்பில் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இடித்து தள்ளுது. அதோட பல ஆண்டு காலமாக மக்கள் ஒரு இடத்துல வீடு கட்டி வாழறாங்க. தமிழகத்தில் சமூக ஆர்வலர்கள் என்று சொல்லிவிட்டு வீடு கட்டி வாழறவங்களுக்கும் இந்த சமூக ஆர்வலருக்கும் என்ன பிரச்சனையோ தெரியாது. ஆக்கிரமிப்பை அகற்ற வேண்டும் என்று பொதுநல வழக்கு போடுறான். நீதிமன்றம் அதை எடுத்துக்கொண்டு ஆக்கிரமிப்பை அகற்ற வேண்டும் என்று சொல்கிறாங்க. உடனடியாக மக்களுக்கு அவகாசம் தர்றது கிடையாது. அந்த வீட்டெல்லாம் இடித்து தூள் தூள் ஆக்குகிறது தமிழக அரசாங்கம். என்னைக்காவது ராகுல் காந்தி இதை பற்றி கேட்டிருக்கின்றாரா? இதை பற்றி பேசியிருக்கின்றாரா? இவங்க ஆட்சியாளர்கள் செய்வது மட்டும் சரியா? ஏழை எளியோருடைய கருத்துக்களை காது கொடுத்து கேட்டிருக்காங்களா? சொல்லுங்க பார்க்கலாம். சென்னையில் பல இடங்களில் இப்படி அகற்றப்பட்டிருக்குது. சென்னை சுற்று வட்டாரங்களில் இப்படி பல இடங்களில் புல்டோசர் மூலமாக வீடுகள் இடிக்கப்பட்டிருக்குது. அதுவும் இல்லாமல் பூர்வகுடி மக்கள் பல பேர் மலைகளிலும் காடுகளிலும் வாழறாங்க. காட்டை ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்க, மலையை ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்க. காட்டையும் மலையும் நாசம் பண்ணுறாங்கன்னு சொல்லிவிட்டு பூர்வக்குடி மக்களை அப்புறப்படுத்தும் விதமாக அவங்க வீடுகள் இடிக்கப்படுகிறது. எவ்வளோ தடுத்தாலும் அதிகாரிகள் ஒத்துழைக்க மாட்டுறாங்க. இதை பற்றியெல்லாம் ராகுல் காந்திக்கு தெரியுமா?
தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சி இருக்குல்ல, அதுக்கு தலைவர் இருக்கிறாங்க இல்லையா? தமிழ்நாட்டில் கோயில் இடிப்பை பற்றியும் சரி, ஆக்கிரமிப்பு அகற்றுவோம் என்று சொல்லிவிட்டு மக்களுடைய வீடுகளை இடிப்பதை பற்றியும் சரி ராகுல் காந்தி சொன்னாங்களா? தமிழகத்தில் இருக்கக்கூடிய புல்டோசர் கலாச்சாரம் பற்றி ராகுல் காந்தி ஏன் வாய் திறக்க மாற்றாரு? ஆனால் ஒன்று மட்டும் உண்மைங்க, இந்த நாடாளுமன்ற தேர்தல் நடந்து முடிந்த பிறகு ராகுல் காந்திக்கு இங்கே இருக்கின்ற ஊடகம் தருகின்ற முக்கியத்துவம் என்பது ரொம்ப அதிகமாக இருக்குதுங்க. ஏதோ அவருடைய செல்வாக்கு உயர்ந்து விட்டது போன்றும், அவருடைய கருத்துக்கள் அத்தனையும் நடுநிலையானது போன்றும், மக்களுக்கானது போன்றும் இன்னைக்கு ஊடகங்கள் கட்டமைக்கின்றாங்க. அதனால தான் நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் சைக்கிள் ஓட்டுனதுக்கு நம்ம ராகுல் காந்தி அவர்கள் வந்து எப்போ சென்னையில் சைக்கிள் ஓட்டலாம் பிரதர் அப்படின்னு கேட்கின்ற பொழுது, அதுக்கு முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் எப்போ ஓய்வாக இருக்கிறீங்களோ அப்போ வாங்களேன் சென்னையில் சைக்கிள் ஓட்டலாம், நான் வந்து உங்களுக்கு ஸ்வீட் பாக்ஸ் வேற தர வேண்டிய பாக்கி இருக்குது, அதையும் தந்து போடுறேன், தேர்தலில் வெற்றி பெற்று விட்டோம் வரீங்களா அப்படின்னு சொல்லிவிட்டு வீட்டில் சவுத் இந்தியன் ஃபுட்டு சூப்பராக இருக்கும், அதையும் உங்களுக்கு விருந்தாக பரிமாறுகின்றேன் வாங்க அப்படின்னு முதல்வர் அழைச்சிருக்கிறாரு. முதல்வருக்கு தெரியாத ஒரு விஷயம் தெரியுமா? ராகுல் காந்தியை ஓய்வாக இருக்கும்போது வர சொல்கிறாரு. இப்போ என்ன வெற்றி பெற்று பிரதமராக இருக்கிறாரு, பிஸியாக இருக்கிறாரு, எதிர்கட்சி தலைவராக ஓய்வாக தான் இருக்கிறாரு. அமெரிக்காவிலேருந்து வாங்க, மறுநாளே கூப்பிடுங்க, ராகுல் காந்தி வந்துடுவார். அவர் எம்பியாக இருப்பதே வந்து என்டர்டெயின்மெண்ட்டுக்கு தான், மக்களுக்கு சேவையாற்றுவது கிடையாது. அப்போது பொங்கி எழுந்து கருத்துக்கள் தெரிவிப்பார். புரட்சியாளர்னு நினச்சிக்காதீங்க, அவர் குக்கு வித்து கோமாளி, சமைப்பதில் கில்லாடி, அதே மாதிரி ஊர் சுற்றி பார்ப்பதில் கில்லாடி. அதோட அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொல்கிறதையும் கொஞ்சம் காதில் வாங்கிக்கணும் முதல்வரும் நம்முடைய ராகுல் காந்தி அவர்களும். ஏன்னா சைக்கிள் ஓட்டணும்னு ஆசைப்பட்றீங்க, எங்கே ஓட்ட போகிறீங்க? சென்னையிலையா? எங்கே இடம் இருக்குது அப்படின்னு கேள்வி கேட்குறாரு. ஏன் இடம் இல்லையா அப்படின்னு கேட்கும் பொழுது, ஒன்றும் போக்குவரத்து நெரிசல் இருக்குது, ரெண்டாவது ஆக்கிரமிப்பில் இருக்கிறது. ஆக்கிரமிப்பு என்று சொன்ன உடனே பொதுமக்கள் ஆக்கிரமித்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. கட்சிக்காரனுங்க கடை கட்டி சாலையை ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்க. ஆளுங்கட்சி இருப்பதனால அதை அகற்ற முடியல. ஏழை எளியோராக இருந்தால் வீடுகளை இடித்து செல்லுவாங்க. ஆட்சியாளருக்கு நெருக்கமானவர்களாக இருந்தால் கை வைப்பாங்களா? அதை தான் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சுட்டி காட்டியிருக்கின்றார். உங்கள் ஆளுங்களே ஒட்டுமொத்தமாக ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்கின்றார்கள் சாலையை, எந்த சாலையில் ஓட்ட போறீங்க சைக்கிள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சும்மா இருக்கிறவரை பார்த்து உங்களுக்கு ஓய்வாக இருக்கும்போது வாங்க சைக்கிள் ஓட்டலாம் அப்படின்னு கூப்பிட்றாருன்னா நம்ம முதலமைச்சர் அவர்கள் ராகுல் காந்தி பற்றி அவ்வளோதானே தெரிஞ்சு வச்சுங்கிறாரு. சரி, அதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். புல்டோசர் கலாச்சாரத்துக்கு எதிராக ராகுல் காந்தி பேசுகின்றாரு, குற்றவாளிக்கு ஆதரவாக பேசுகின்றாரு. இந்த குற்றவாளிகள் அப்படியே விட்டு வைத்தோம் என்றால் அடுத்து வருகின்ற எப்படியாப்பட்ட தலைமுறையை இவங்க உருவாக்கி வைப்பாங்க. அதனால் யோகி ஆதித்யநாத் வந்து சரியான நடவடிக்கை எடுப்பதாகத்தான் அங்கே இருக்கிற மக்கள் கருத்து தெரிவிக்கின்றார்கள். தப்புனா ஓட்டு போட்டு வந்து யோகி ஆதித்யநாத்துக்கு தண்டனை கொடுக்க போகிறாங்க. நீங்கள் ஏன் கதறீங்க? உச்ச நீதிமன்றம் என்ன தீர்ப்பை சொல்லுதுன்னு சொல்லிட்டு பொறுத்து பார்ப்போம். அந்த தீர்ப்பை மதிக்காதவங்க பாஜகக்காரங்க கிடையாது, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதோட காவி மயமானது நீதித்துறைக்குள்ளே போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனம் செய்கிறவங்களும் பாஜகக்காரங்க கிடையாது. நீதிமன்றம் சொல்வதை கடைபிடிப்பாங்க. பொறுத்து பார்ப்போம் என்ன தீர்ப்பு வருதுன்னு சொல்லிட்டு. நன்றி நண்பர்களே.